வீர மகாராஜன் இல்லை, ஒரு வீர மகாராஜன் இல்லை, ஒரு சூர மகாராஜன். அவ்வளோ பேரையும் அழைத்து இங்கே நடத்த வேண்டும் என்றால் நம்ம சொந்தக்காரங்க சாப்பாடு போடுறதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ பேரையும் அட்ரஸ் நம்பர் எடுத்து கூப்பிட்டு எடுத்து அவர்களை கார் கொடுத்து அனுப்பி இங்கே வந்து சரி, எவ்வளோ பெரிய கஷ்டம் என்பது உங்களுக்கும் தெரியும். நான் இப்போ ஒரு பெற்றோர், நீங்கள் பெற்றோருக்கு பெற்றோர் மாதிரி இருக்கிறீங்க. யார் தான் பெற்றோர், யார் தான் ஆசிரியர்னு தெரியல, அப்படி அந்த அளவுக்கு இருக்குது. ஆகவே நீ அவ்வளோ பேரும் ஒரு சிறப்பான ஒரு முயற்சி எடுத்து எங்களை கௌரவப்படுத்தீர்கள். இந்த விழா வந்து ஒரு சாதாரண விழா இல்லை, ஒரு கௌரவப்படுத்துகின்ற நினைவாற்றல் கொடுக்கும். உங்களை நினைத்து 50 வருஷம், போன வருஷம் படிச்ச பையங்களே மறந்து போகிறான். இங்கே யார் சார்னு கேட்கான். ஆனால் 50 வருஷம் கழிச்சு நீ கூப்பிட்டு எல்லோரும் வணங்குற பெரிய இல்லை, எனக்கு பேச முடியல, என்னால் பேச முடியல. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்று பாடினான். ஆனா நான் பாடுறேன், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை மாணவர் உடமையடா, அஞ்சாமை மாணவர் உடமையடா. அவ்வளோ பேரும் எனக்கு ஒரு பொண்டாட்டி தான். நான் இவ்வளோ தூரம் ஒரு பிசிக்கல் டைரக்டர் 30 வருஷம் வந்து வாலிபாலில் கொடிகட்டி பறந்தேன் என்று சொன்னால், அதாவது வாலிபால் நடத்தி என் பிளேயர் உலகத்திலே சிறந்த ஒரு செட்டராக பெயர் பெற்றானா அது கடவுள் கொடுத்த வரம். அடுத்து என்னை பாதுகாத்து வளர்த்த என் மனைவி. ஆகவே இந்த நன்றியெல்லாம் அவளுக்கு தான் சேரும். ஆகவே அவள் வீட்டு பாரம் எடுத்தனால நான் பள்ளிக்கூடத்து பாரத்தை எடுத்துக்கொண்டேன். நான் பெரிய பெரிய புடிங்கெல்லாம் இல்லை. வடிவேல் சொன்ன மாதிரி ஒன்றும் முடியும். அவள் வந்து கவனிச்சனால, என்னையும் கவனிச்சனால நான் இந்த ஒரு பேர் எடுத்தேன். அது நன்றி. ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக, அனைவரின் சார்பாக, இன்னும் ஒரு ஆசிரியர் பேசுவார் நினைக்கிறேன், சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே, இந்த நாள் அன்று போய் இன்பமாயில்லையே, அது ஏன் ஏன் நண்பனே. இப்பொழுது தங்க ஜெயபால் சார் அவர் பேசுவார். கொஞ்சம் ரெண்டு பேரும்.